கேள்வி அதாவது கனவுகள் பற்றி ஒரு சிலர் கேள்வி கட்டிக்கிறாங்க மரணித்தவர்களை அடிக்கடி கனவு கண்டா அந்த கனவுக்கு என்ன பலன் மரணித்தவர்கள் ஏதாவது கஷ்டப்படுறாங்களா அவங்க கஷ்டப்படுற மாதிரி கனவு கண்டா என்ன பண்ணுறது சிலர் வந்து கனவுல வந்து மரணித்தவர் வந்து சொல்கிறாங்க நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் என்னுடைய கடனை கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சிலர் வந்து இன்றைக்கி தண்ணி கிடைக்கிது இல்லை தண்ணி கஷ்டமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க சிலர் வந்து நான் நல்லா இருக்கிறேன் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க இப்படி மாற்றி மாற்றி க மனசுக்கு கஷ்டம் பாடுற மாதிரி அதே மாதிரி சந்தோஷம் பாடுற மாதிரி சில கனவுகள் இதுபோக இன்னும் சிலருடைய கேள்வி பொதுவாக கெட்ட கனவு மனசுக்கு ரொம்ப பாரமான கனவு அப்படியான இந்த கனவுகளுக்கு வந்து என்ன பதில் இதுக்கு என்ன செய்கிறது கனவு கண்டு அதுக்கு நாங்கள் ஏதாவது பரிகாரம் செய்யணுமா அப்படிங்கிற சில கேள்விகளை வந்து கேட்டிருக்கிறாங்க முதல்ல இந்த கனவுக்கு ஒரு பலன் இருக்குது அந்த கனவுக்குரிய விளக்கங்களை நவீமார்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் நபி யூசுஃப் அலை சலாத்து வஸ்லாம் அவர்கள் அவர்கள் கனவு கண்டு கிட்ட சொல்ல அந்த கனவுக்கு பதில் சொல்கிறாங்க அதே மாதிரி யூசுஃப் அலை சலாத்துலாம் அவர்கள் சிறையில் இருக்கும்போது கனவுக்கு பதில் சொல்கிறாங்க அது அப்படியே நடக்குது அல்லாஹால அதுக்குரிய பலனை கற்றுக் கொடுத்திருந்தான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம குர்வானில் பார்க்குறோம் அப்படி ஒன்று இருந்திருக்குது அதுபோக நபிகள் நாயகம் சல்லல்லா அலுவல்ஸ்லாம் அவர்கள் பழமையாக சுபகு தொழுதும் முடிஞ்ச உடனே சுபகு தொழுதிட்டு மக்கள் பக்கமாக அப்படியே திரும்பி இருந்து சலாம் கொடுத்ததுக்கப்புறம் அஸ்தப்துல்லா அஸ்தாஃப்துல்லா அஸ்தாஃப்துல்லா மூன்று தடவை சொல்லிவிட்டு மக்கள் பக்கம் அப்படியே திரும்பி இருந்து யாராவது இன்றைக்கு கனவு கண்ணீங்களா அந்த கனவுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல சஹாபாக்கள் கண்ட கனவுகளை சொன்னால் அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க இது வந்து அவருடைய வளமையாக இருக்குது அதுபோக ஒரு தடவை யாருமே சொல்லலை நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு நபிகள் நாயன் செல்லலாசலம் அவர்கள் அவர் கண்ட கனவு அதை வந்து சொல்லி காட்டுறாங்க அதில் வட்டி சாப்பிட்டவர்கள் அதே மாதிரி விபச்சாரம் செய்தவர்கள் இப்படியான அந்த குற்றவாளிகளுடைய அந்த தண்டனைகள் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நீளமான ஒரு அது இது அப்படி வழக்கம் சொல்கிறாங்க ஒரு முறை நபிகள் நாயகம் செல்லலாசலம் அவர்கள் கனவு கண்ணிங்களாண்டு கேட்கும்போது ஒரு நபித்தோழர் அவருடைய கனவை சொல்கிறாரு அப்போ அபுபக்கர் சித்திக்கிற அலி அல்லாஹலன் அவர்கள் நான் அதுக்கு விளக்கம் சொல்லட்டா யாரை சொல்லலாம் அப்படிங்கிறாங்க அவர் சரி அப்படி என்ட்டு விளக்கம் சொல்ல சொல்கிறாங்க அபுபக்கர் சித்தேக்கர் அலி அல்லாஹலன் அவர்கள் விளக்கம் சொன்னோன்னே நபிகள் நாயகம் சல்லல்லால் சலம் அவர்கள் சிரிச்சிட்டு இதில் சில தவறும் இருக்குது சரியும் இருக்குது அப்படிங்கிறாங்க அதாவது இந்த கனவுக்கு பலன் என்கிறது நபிகள் நாயகம் செல்லல்லால் செல்லம் அவர்களோட முடிஞ்சு போச்சு ஏற்கெனவே இருந்த நபிமார்களுக்கு அது அல்லாஹல்ல அதை கொட்டுத்திருந்தான் அது ஒரு வகை நபி நான் சல்லல்லாசலாம் அவர்கள் கனவு பலன் சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு பிறகு பலன் சொல்லக்கூடிய ஒரு வித்தை இருக்குமா இருந்தால் அதை யார் செஞ்சிருப்பாங்க அபுபக்கர் சித்திகரளி எல்லாத்தலன் அவங்க செய்திருப்பாங்க அவங்களால் சொல்ல முடியாமல் போச்சு அதில் சுல்லல்லாய் சல்லல்லாசலாம் அவர்கள் இதில் சரியும் இருக்குது பிழையும் இருக்குதுங்கிறாங்க அப்போ முடியாத ஒரு மனுஷனுக்கு கனவுக்கு பலன் சொல்கிற ஆற்றல் இல்லை இன்றைக்கி நிறைய புத்தகங்கள் இருக்குது கனவின் பலன்கள் கனவுக்கு என்ன விளக்கம் அப்படின்ட்டு அரபியிலேயும் இருக்குது தமிழ்லேயும் இருக்குது இப்போ பல்லுவிழ கனவு கண்டா என்ன யானைய கனவு கண்டா என்ன பாம்பு வரிச கனவு கண்டா என்ன அப்படின்ட்டு ஓ அகராதி மாதிரி அந்த சொல்லு பிரித்து பார்த்தாலே அதில் உள்ள கனவுகள் நிறைய அந்த கனவுகளை எழுதி இந்த கனவுக்கு தான் விளக்கம் இதுதான் விளக்கம் அப்படின்ட்டு அழைக்காங்க கிட்டத்தட்ட அது ஒரு சாத்திரம் மாதிரி தான் இந்த கனவுக்கு தான் விளக்கம் என்று அது யார் சொல்லியிருக்கணும் நமக்கு அல்லா சொல்லியிருக்கணும் அல்லாவுடைய தூதர் சொல்லியிருக்கணும் அது இல்லாமல் ஒருத்தருடைய மூளையில் தோன்றது எப்படி கனவுக்கு பலனாக இருக்க முடியும் அது எப்படி சரியாக இருக்க முடியும் எனவே கனவுக்கு பலன் வந்து யாருமே சொல்ல முடியாது இதுபோக என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மக்கள் கனவுகளை சொல்லுவாங்க நம்மகிட்ட உங்களில் மௌலைமார்கள் இருப்பீங்க நல்ல மக்கள் இருப்பீங்க கொஞ்சம் படித்தவங்க இருப்பீங்க மார்க்க தொடர்போடு இருப்பீங்க பேரண்ட்ஸ் இருப்பீங்க பிள்ளைகள் கிட்ட வந்து அந்த கனவை சொல்லும் அப்படி கனவை சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் நல்லது நீங்கள் நல்லது தான் கண்டிருக்கிறீங்க அல்ல அவங்களுக்கு இதில் அருள் செல்லியிருக்கிறான் நீங்கள் கனவு கண்டிக்கிறீங்க ஏதோ நல்லது நடக்கப் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு நல்லதை அதுக்கு சொல்கிறது நமக்கு மார்க்கும் சொல்லித்தரக்கூடிய ஒரு விடயம் ஏன்னா நபிகள் நாயகம் சல்லல்லாஹூசலம் அவர்கள் இந்த பறவை சகுனம் பார்க்குறது இந்த சகுனம் பார்க்குறது இதையெல்லாம் தடுத்துட்டு ரசூல்லாய் சல்லல்லாசலம் அவங்க சொல்கிறாங்க அல் ஃபல் ஃபில் என்கிறது அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஊட்டுது அது பரவாயில்லைன்னுட்டாங்க அப்போ ஃபகுல் என்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் நல் எதை கேட்டாலும் நல்லதை சொல்கிறது நல்லா அறிக்கை போகிறீங்க வெற்றி அடைய போகிறீங்க ஏதோ நல்லது நடக்க போகுது அப்படின்ட்டு ஃபகுல் சொல்கிறது அந்த சொல்லும் அருகே தான் நம்ம வந்து ஊரில் வந்து பால் பார்க்கறது பால் பார்க்குறதுன்ற அந்த வே வார்த்தை வந்து வந்திருக்குது ஃபகுல் என்கிறது ஃபால் என்கிற அந்த சொல்லாக வந்து வந்துடுச்சு அப்போ கனவை யாராவது சொன்னால் நம்ம ஒன்று நல்லதை சொல்லணும் நல்ல விஷயத்தை நம்ம திருப்பி சொல்லணும் இது ரொம்ப முக்கியமான ஒரு விடயம் அடுத்தது இந்த கனவை பற்றி நபிகள் நாயகம் சல்லல்லா சலம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தால் நபிகள் நாயகம் சல்லல்லா சலம் அவங்க சொல்கிறாங்க நல்ல கனவு என்பது ஒரு மனிதன் வந்து அவனை சந்தோஷப்படுற மாதிரி ஒரு கனவு கண்டுட்டான் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு கனவு கண்டுட்டான் அப்படின்னு சொன்னால் அது அல்லாவின் புறத்திலிருந்தும் உள்ளது நல்ல கனவு அல்லாவின் புறத்திலிருந்தும் உள்ளது அப்படியே ஒரு கனவு கண்டா ஃபல்யூ அஹமிது அதில் அல்லாஹ் புகழட்டும் அப்படின்றவர் இன்னொரு விவாயத்து இதெல்லாமே புகாரியில் வரக்கூடிய ஆதி இன்னொரு விவாதத்தில் வருது அதை வந்து அடுத்தவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு இன்னொரு விவாதத்தில் வருது அதுவும் தான் அவர் வந்து தன் விஷயத்தில் நிலவ நாடக்கூடியவர்கிட்ட அதை சொல்லட்டும் எல்லார்கிட்டையும் அதையும் சொல்லக்கூடாது நல்ல கனவுங்கிறதுக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லக்கூடாது நம்ம மேலே எரிச்சல் இருக்கிறவன் வந்து அந்த கனவை சென்னொடனே இதெங்கே நடக்க போகுது அப்படின்றவான் மனசுக்கு ரொம்ப வழியாக இருக்கும் அப்போ நான் யார்கிட்டையாவது சொல்கிறதா இருந்தால் நம்ம விஷயத்தில் நம்மளை நேசிக்கிற ஒரு ஆளுக்கிட்ட சொல்லணும் அவங்க அவரை நேசிக்கிற ஒரு ஆள் நம்ம தகப்பன்னுட்டு தாய்கிட்ட கணவனுட்ட அப்படி நம்மளை விரும்புகிற ஒரு ஆளுக்கிட்ட நம்மளை நேசிக்கிற ஒரு ஆளுக்கிட்ட அந்த கனவை வந்து சொல்லணும் அப்போ தான் அவர் நல்ல ஒரு விஷயத்தை சொல்வார் அஹமது இல்லா நல்லது நடக்க போகுது நான் உம்ராவுக்கு போகிற மாதிரி கனவு கண்ணேன் அஹமது இல்லா நீ எப்போ உம்ராவுக்கு போகிற உம்ராக்கு போகத்தான் போகிற அல்ல உனக்கு அந்த பாக்கிய திறப்புறான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லுவார் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் நல்ல கனவு என்றால் அது அல்லாவின் புறத்தில் இருந்தும் உள்ளது அதை நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட சொல்லலாம் இன்னொரு விதத்தில் அவங்கள நேசிக்கிறவங்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு அதே மாதிரி ஒரு கெட்ட கனவு கண்டுட்டா உங்களுக்கு மனசுக்கு கஷ்டம் வர மாதிரி ஒரு கனவு கண்டால் அது ஷெய்தானின் புறத்தில் இருந்தும் உள்ளது அதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க அவர் வந்து ஷெய்தானுடைய அந்த அந்த தீங்கிலிருந்து அல்லாக்கிட்ட பாதுகாப்பில் தேடிக்கொள்ளட்டும் இன்னொரு வாயத்தில் அதை யாருகிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படி என்கிறாங்க சொல்லிட்டு ரசலுல்லாய் அலைஹி செலவங்க சொல்கிறாங்க அது அவருக்கு எந்த கெடுதியும் செய்யாது கெட்ட கனவு கண்டட்டம் இல்லை அதனால் உங்களுக்கு எந்த கெடுதியும் இல்லை கஷ்டப்படுற மாதிரி சாகுற மாதிரி வேண்டிய பிள்ளை உண்டு எக்ஸிடெண்ட் படுற மாதிரி பிள்ளை மௌத் ஆகுற மாதிரி நம்ம ரொம்ப வேதனை மாதிரி தனியாக தனி தொலைஞ்சு போய் அலையிற மாதிரி பிள்ளையை தொலைச்ச மாதிரி இப்படி நிறைய சிலர் வந்து அசிங்கத்தை சாப்பிட்ற மாதிரி எல்லார் மத்தியிலேயுமே வந்து நிர்வாணமாக நிற்கிற மாதிரி ஆட்களுக்கு முன்னாடி நம்ம வந்து டொய்லெட் போடுற மாதிரி இப்படியான கனவுகள்லாம் வந்து ஷெய்த்தான்புறத்தில் இருந்தும் இல்லை இந்த கனவு அடிக்கடி அடுத்தவங்களுக்கு வரும் எல்லோரும் முன்னாடி நிறுவனமாக நிற்கிற மாதிரி உடுப்பு இல்லாமல் போ நிற்கிற மாதிரி டொய்லெட் போகிற மாதிரி எல்லோரும் நம்மளை பார்க்குற மாதிரி நாலு பேர் முன்னாடி டொய்லெட் போகிற மாதிரி யூரின் போடுற மாதிரி இதெல்லாம் வந்து மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு ஷெய்தான் கொண்டாந்து தராது அப்போ ஷெய்தானின் போகிறது அதனால ஒன்றுமே உங்களுக்கு ஒரு கெடுதியும் பெறாதுன்ட்டுட்டாங்க ரசலுல் தாய் சொன்னால் அட்டையுமே சொல்லாதீங்க எல்லா இடத்துல பாதுகாப்பு தருங்க அதெல்லாம் அந்த கெடுதியிலேருந்து உன்னிடத்தில் பாதுகாவல் தருகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள் அவங்களுக்கு அதனால் எந்த கெடுதியும் பெறாது அதை வேறு ரசாய் சலுசலமேறாங்க சொல்லி காட்டுறாங்க இன்னொரு வாயத்தில் எப்படி வருதுன்றோ அதுவும் புகாரியில் தான் கெட்ட கனவு கண்டு அப்படியே திடுக்கிட்டு நீங்கள் எழுந்துட்டீங்க கண்மொழி வருது இல்லையா அப்படின்னு சொன்னால் மூன்று தடவை இடது பக்கம் துப்பட்டும் துப்பட்டோன்னா அப்படின்னா அந்த அந்த கொஞ்சமாக உமிழ்நீர் பறக்கிற மாதிரி மூன்று தடவை துப்பிட்டு அவர் வந்து அவருடைய விழாவை மாற்றி படுத்து கொள்ளட்டும் இந்த பக்கம் படுத்திருந்தால் அடுத்த பக்கமாக பிறண்டு அப்படியே அவர் படுத்துக்கொள்ளட்டும் அப்படி என்று சொல்லிட்டு ரசுல்லாய் சல்லல்லா செலவங்க சொல்கிறாங்க அதனால் உங்களுக்கு எந்த கெடுதியும் வராது அப்போ ஷெய்தான் ஒரு மூமினுடைய ஒரு மனிதனுடைய மனதை கஷ்டத்தில் ஆழ்த்தி கவலையில் ஆழ்த்துறத விரும்புகிறோம் அதனால் அப்படியான கனவுகளை கொண்டு வருவான் அது எந்த ஒரு கெடுதியும் உங்களுக்கு கொண்டு வராது அப்படிங்கிறாங்க நபிகள் நான் சொல்லல்லா சொல்லுவாங்க அதே மாதிரி நபிகள் நான் சல்லல்லா செலவங்க சொன்னால் நல்ல கனவு என்பது உகையின் நாற்பதில் ஒரு பகுதி அப்படிங்கிறாங்க நல்ல கனவு இருக்குது இல்லையா கண்டிப்பாக ஏதோ நடக்கப்போகுது உங்களுக்கு நீங்கள் உம்ராவுக்கு போகிற மாதிரி கனவு பண்ணுறீங்களா தான் போகிறீங்க இப்போ இல்லாட்டி கொஞ்சம் லேட்டாக போகத்தான் போகிறீங்க ஏதோ ஒரு நலவு இதுக்கு பகிரமாக இன்னமும் நடக்க போகுது உங்களுக்கு ஏதோ செல்வம் பெருக போகுது ஏதோ குழந்தை கிடைக்க போகுது ஏதோ ஒரு மகிழ்ச்சி இருக்க போகுது நோய் நீங்க போகுது ஏதோ ஒரு நலவு நடக்கப் போகுது அது அல்லாவுடைய வகையில் ஒரு பகுதி என்று சொன்னாங்கல்ல அந்த விஷயத்தை நாங்கள் தெளிவாக என்ன செய்யணும் புரிஞ்சு கொள்ளணும் அப்போ இன்னொரு டவுட்டு நமக்கு வெறும் எப்படிங்க இந்த ஷெய்தான் ஒரு மனிதன் கனவுல கூட வந்து தோண்டி ஏதாவது கஷ்டத்தை காட்டலாமா அப்படின்னு கண்டிப்பாக முடியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க சொல்கிறாங்க மன் ரா யார் என்ன கனவுல கண்டாரோ அவர் என்னையே கண்டுவிட்டார் செல்வி ஷைத்தானுக்கு என்னுடைய உருவத்தில் வர முடியாதுங்கிறாங்க ஷைத்தானுக்கு கனவுல வர முடியும் என்னுடைய உருவத்தில் மட்டும்தான் வர முடியாதுங்கிறாங்க ரசுலுதாய் சொல்லதான அப்போ வர முடியும் இல்லை அப்போ வந்து கஷ்டத்தை வந்து காட்டி உங்களுக்கு சிரமத்தை உண்டாக்கி உங்களை என்ன செய்வான் செய்வான் அடுத்தது ரசூலுல்லாய் சல்லா சலம் அவர்களுடைய தோற்றத்தில் தான் வர முடியாது ஒரு தோற்றத்தில் வந்து நான் தான் நபியின்னு சொல்லலாம் சிலர் வந்து நபியை கனவு காணுவாங்க அப்போ நபியை கனவு கண்டோன்னா அதை எப்படி அதை எடுக்கிறது இப்போ அப்பாசு அலி அல்லாஹால அவர்கள்ட்ட ஒருத்தர் கனவு கண்டதை சொல்கிறாருன்னு நான் நபியை கனவு கண்டேங்கிற தாபியின் அவர் நபியை காணலை நபி மௌத்தானது புற பிறந்த ஒருத்தர் வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க நான் முகமது நபியை கனவு கண்டேன் அப்படியா எப்படி அவருடைய தோற்றங்களை சொல்லு அப்படின்னா வர்ணிக்கிறாங்க தாடி இப்படி இருந்துச்சு அவர் முகம் இப்படி இருந்துச்சு அவருடைய முடி இப்படி இருந்துச்சு இதெல்லாம் வந்து சொல்ல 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 கடைசியாக சொல்கிறாங்க அவர் கிட்டத்தட்ட ஹசன் எல்லாத்தோட மாதிரி இருந்தாங்க அப்போ அவரை கண்டவர் ஹசனு மாதிரி இருந்தாங்க அப்படின்னு நீங்கள் தான் கண்டுட்டிங்க அப்படிங்கிறாங்க அப்போ இப்போ நாம் நபியை கண்டமெண்டா அதை ஆறுகிட்ட போய் கேட்குறது இது நபி நமக்கு என்ன தெரியும் நபி எப்படி இருப்பாரு தெரியும் அல்லாஹூ ஆயுளம் நாம் கண்டது நபியாக கூட இப்போ தாடியை ஷோர்ட் பண்ண மாதிரி கண்டிருக்கோம் நபி அது கண்டிப்பாக நபி கிடையாது கண்டிப்பாக நம்பி கிடையாது அப்போ நபியை கனவுல கண்டிருந்தால் அவர் வந்து நபியே கண்டு இருக்கிறார் ஆனால் உண்மையிலேயே நாம கண்டது நபியில உருவந்தானாங்கிறது தெரியாது அல்லாஹாயிலும் மறுமையில் தான் நமக்கு அது தெரியும் ஏதோ கண்டிருக்கிறோம் சில வேளை அது நபியாயிருந்தால் அஹமது இல்லா அப்படி இல்லாட்டி ஒன்றுமே ஆக போகிறதில்ல நமக்கு அப்படி நம்ம நின்றோணும் எனவே கனவுல வந்து ஷைத்தான் தொல்லை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும் அடுத்தது நபியுடைய தோற்றத்திலேயோ வேறு ஒரு தோற்றத்திலேயோ மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை கனவுல கொண்டு வந்து வச்சா அது கண்டிப்பாக தான் நபியுடைய தோற்றத்தில் என்றால் நபி என்ற பேரில் ஒரு தோற்றத்தில் வருவானா இல்லையா ஒரு தாடியோட வந்து நபியுடைய தோற்றம் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்து கனவுல சொல்கிறது இது வந்து கண்டிப்பாக என்ன செய்யாது மார்க்கமாக இருக்காது ஏன்னா ஒகை முடிஞ்சு போச்சு அல்லையோமோ அக்குமல் துளக்கும் தினக்கும் இந்த மார்க்கம் பூர்த்தான பூர்த்த பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது இன்றையோட மார்க்கம் முடிஞ்சு போச்சு ரசுல்லாவுடைய மௌத்தோடு மார்க்கம் நின்று போச்சு அதுக்கு பிறகு புதுசாக ஒரு தொழுகையை புதுசாக ஒரு திக்கரை கொண்டு வர முடியாது கனவின் மூலம் ஒரு பெரியார் வந்தார் வந்து இப்படி போங்க இப்படி வந்து திக்கர் செய்யுங்க இப்படி குருவான் ஓதுங்க யாசன் சொல்கிற வெள்ளிக்கிழமை இல்லை யோதுங்க அப்படின்னு சொன்னார் அப்படின்ற அது கனவை எடுக்க முடியாது ஏன்னா வந்து மார்க்கத்தை புதிதாக கொண்டு வர்றதுக்கு இயலாது அல்லா மார்க்கத்தை முடிச்சுட்டான் இருக்கிறது தான் மார்க்கம் ஹதிசில் உள்ளதான் மார்க்கம் புதுசாக ஒருத்தர் கொண்டு வர முடியாது ஏன்னா சில அமைப்புகள் சில ஜமாத்துக்கள் சில கொள்கைகள் வந்து கனவின் அடிப்படையிலேயே உருவாகி போகுது கனவு ஒரு பெரியார் கனவு கண்டறான் ரசூல்லா கனவு வந்துறான் சில நோட்டீஸ் வந்து பாருங்க மதீனா பள்ளியில் இமாம் தூங்கும்போது அந்த பள்ளி மோதின் தூங்கும்போது கனவுல நபி வந்தாராம் நபி வந்து இன்றைக்கி இந்த வருஷம் ஹஜ்ஜி செய்தவர்களுடைய என்னுடைய ஹஜ்ஜியில் தொண்ணூற்றம்பது சதவீதம் ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படாது அவங்க என்னென்ன பாவம் செய்கிறாங்க இப்படி இப்படி கனவு வந்து இப்படியெல்லாம் உலகம் அழிய போகுதுன்னு சொன்னார் இந்த நோட்டீஸ் துண்டு பிரசுரத்தை அடித்து நீங்கள் பரப்பினா உங்களுக்கு செல்வம் பெருகும் இதை கிழிச்சு போட்டால் மவுத்து வரும் அந்த கீழே இழிப்பாங்க இதை ஒருத்தர் கிழிச்சு போட்டார் அவர் பிள்ளை மௌத்தை போச்சு இதெல்லாம் மூட நம்பிக்கை இதெல்லாம் கொள்கையே இல்லை அதை அடித்து போட்டால் செல்வம் பறகுமா முதல் நீ கனவு கண்டதே பச்சைப்போல் நீ வந்து பள்ளி மக்காவில் மா இருந்தான்னா என்ன மதினாவில் மாத்தினாயிருந்தா நபி அவர்களுடைய மரணத்து பின்னால் மார்க்கம் சொல்கிறதுக்கு கனவு மூலமாக எல்லாம் வர முடியாது எனவே இதெல்லாம் நல்ல கனவு மாதிரி கெட்ட கனவு இருக்குது இப்போ மனசு கஷ்டம் தாடுறதும் கெட்ட கனவு தான் மார்க்கம் என்ற பெயரில் மார்க்கம் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் அதுவும் கெட்ட கனவு தான் வளங்கிட்ட அவர் தலப்பாவோட ஒருத்தர் வந்தார் தாடியோட ஒருத்தர் வந்தார் அவர் வந்து இப்படி பதினஞ்சு ரக்காத்து ஒவ்வொரு நாளும் தொழுது வந்து அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொன்னார் அப்படின்னா இது எப்படி மார்க்கமாகும் அது இஸ்லாம் இல்லையே அப்போ அது கண்டிப்பாக ஷெய்த்தான் தான் நல்ல என்ற பெயரில் கெட்டதை கொண்டு வரான் எனவே கனவுகளை இப்படித்தான் நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை மனசு கவலையாக இருந்தால் அது வந்து ஷெய்தான்புரத்திலேருந்து அந்த அதை வந்து நம்ம எதுவும் அவனுக்கு எந்த கருதியுமே செய்யாது அதுன்றாங்கிற சொல்ல அதனால் நம்ம அதை யோசிக்க தேவையில் அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும் அதை நினச்சி நினச்சி வருத்தப்படக்கூடாது அல்லாவுதலாக நம்ம மனைவி ஈமானோடு வாழ வைத்து ஈமோடு மரணிக்கச்சி செய்வேன்